என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். நூறு ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய பஞ்சகிரஹயோகம், மீனராசியில் நடக்கக்கூடிய பஞ்சகிரஹயோகம் வந்து ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஏற்றத்தை, ஒரு நல்ல பொருளாதார மாற்றத்தை, தொழிலில் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கிரகமானது ஒரு ஐந்து கிரகங்கள் சேரும் பொழுது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி நான் ஏற்கனவே திரும்பி சொன்னது தான். ஒரு ஒரு குறிப்பிட்ட கிரகங்கள் குறிப்பிட்ட காலத்தில் ஒரு குறிப்பிட்ட ராசி மண்டலத்தில் சேரும் பொழுது மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து அவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் இந்த சில கிரக யோகங்கள். குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், இப்படி யோகத்தை பற்றி நிறைய நம்ம பேசியிருக்கோம். அப்போது அந்த குறிப்பிட்ட இடைவெளி காலகட்டத்தில் ராசியை மாற்றுவதோடு அந்த கிரகங்களும் மாறும்போது என்னாகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தாக்கம் வந்து இம்பேக்ட் சடனாக அந்த குரோத்தை கொடுக்கும். அந்த ராஜயோகமானது கண்டிப்பாக ஒரு சனி, சூரியன், புதன், சுக்கிரன், ராகு இந்த அஞ்சு கிரகங்களும் வந்து ட்ராவல் ஆக போகுது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை வந்து ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக இந்த அதிர்ஷ்டமானது வந்து பார்த்திங்கன்னா சூரியனை போல பிரகாசிக்கக்கூடிய மூன்று ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா அந்த ஐந்து கிரகங்கள் முக்கியமாக சேருது அப்படின்னா, அந்த மீனராசியில் சேருது அப்படின்னா, அப்போ சனியோ சூரியனோ சுக்கிரனோ புதனோ இந்த மீனத்தில் இருக்க மீன ராசிக்கு அதிபதிக்கான குருவோ இதெல்லாம் நல்ல ஸ்ட்ராங்கான ஏதோ ஒரு கிரகங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஐம்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் பர்சன்ட் பலனை கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அது ரெண்டு மூணு கிரகங்கள்லாம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா முழு பலனை எதிர்பார்க்கலாம். இந்த அதிர்ஷ்டமானது வந்து முதல்ல வரக்கூடியது வந்து மகரம். நிறைய பேர் கூட கேட்டாங்க, சார் மகரத்துக்குங்களா அது சொல்கிறீங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ஆனால் எத்தனை பேருக்கு போய் கேட்டு பாருங்கள், நான் மகரத்துக்கு எவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு. உண்மைதான். நான் அடிக்கடி நான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறதை யாரும் நிறைய பேர் கேட்கறது இல்லை. பொதுவான யோகத்தை சொல்வதனாலே மட்டும், இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்கிறதுனால மட்டும் உங்கள் யோகங்கள் உங்களுக்கு வந்துடாது. நான் அதுதான் ஆரம்பத்தில் சொல்கிறேன். ஒரு ஒரு கிரகமானது உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையிலிருந்து நல்ல ஸ்தானத்துல இருந்து நல்ல பார்வை பெற்று இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கொடுக்கும். ஆக எல்லா மகரங்க எல்லா மகர ராசிக்காரர்களுமே அப்படியே இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. அவர்களுடைய வயது காரண அவருடைய வயது காலகட்டத்தில் அவருடைய நட்சத்திரத்தில் நல்லா இருக்கக்கூடிய அமைப்பு இருந்துச்சுன்னா நல்ல மாற்றத்தை கொடுக்கும். அப்போ மகர ராசிக்கு வந்து இந்த பஞ்சகிரஹயோகமானது நல்ல வெற்றியை பெறக்கூடிய காலகட்டத்தை இதுக்கு மேலே உருவாக்கி கொடுக்கும். நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்திருக்கும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவு பண்ணக்கூடிய அமைப்பு. போன இதில் வந்து பார்த்திங்கன்னா சனியானது மகரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டில் மறைஞ்சு போகும்பொழுது நிறைய கஷ்டங்கள், பொருளாதார சீ சீர்குலைவு, பொருளாதார சீர்கேடு எதுவுமே வந்து நடக்காமல் இருந்துச்சு. ஏன்னா அவரோட உழைப்புக்குண்டான கிரகமே மறைஞ்சு போயிருந்தார். இப்போது அந்த மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வாய்ப்புகள்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். வேலைகள் வெற்றியில முடியும், மகிழ்ச்சிகள் பெருகும், ஆதரவுகள் அதிர்ஷ்ட ஆதரவுகள் திறந்து உங்களுக்கு பணமழை கொட்டும். ஏழரை சனியினுடைய பிடியிலிருந்து நீங்கள் கொஞ்சம் வெளியே வந்திருக்குது அப்படிங்கிறதுனால சனி பகவானுடைய அனுகிரகத்தால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படியே மெல்ல மெல்ல குறைந்து வாழ்க்கை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முக்கியமாக திடீர் நிதி ஆதாயங்களை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக மகர ராசிக்காரர்களுக்கு இதுக்கு மேலே ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி மிதுன ராசி. மிதுனத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது வீட்டில் வந்து இந்த பஞ்சகிரக யோகமானது சேர இருக்கிறதுனால இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பல நன்மைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணியிடத்தில் முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இது மூலம் அந்த அவங்களுடைய கோல் என்னவோ அந்த கோலை வந்து சீக்கிரமாக அடைவதற்குண்டான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும். செயல்திறன்கள் வந்து கண்டிப்பாக உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பாராட்டை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். சம்பள உயர்வு கிடைப்பதற்கான ஒரு காலகட்டம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டம். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள், சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு எல்லாம் இது ஒரு நல்ல லாபத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். வணிகம் வேகமாக முன்னேறுவதற்கும் முன்னேறுவதற்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகுவதற்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைய போகுது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி ராசிக்காரர்கள். இப்போ இந்த கண்ட சனி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இப்படிலாம் வருதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து தயவுசெய்து காதில் போட்டுக்காதீங்க. என்ன ரீசன் அப்படின்னா, பொதுவாக வந்து கண்ட சனி ஏழரை சனி வந்துருச்சுன்னா அது பொதுவான அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிம்மத்துக்கு இப்படி இருக்கும், கன்னிக்கு இப்படி இருக்கும் அப்படிங்கிற அமைப்பில் சொல்லலாமே தவிர உங்களுடைய சுயஜாதகத்தில் உங்களுடைய வயசுப்படி உங்களுடைய நட்சத்திரநாதனும் லக்னாதிபதி அதே மாதிரி கிரகமானது எந்த நிலையில் இருக்கிறத பொறுத்து தான் அந்த அமைப்பெலாம் செயல்படுமே தவிர இதில் மீறி தசாபுக்தின்னு ஒன்று இருக்குது. ஸோ எடுத்தாங்க ஒத்தொண்டு வந்து நீங்கள் நம்பி பிளைனாக நம்பிக்கிட்டு உங்களோட மன நிம்மதியை கெடுத்துக்காதீங்க. ஸோ கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் வீட்டில் வந்து பஞ்சகிரக யோகம் உருவாகுது அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அந்த காதல் வாழ்க்கையானது சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். பிரச்சனையிலிருந்து விலகி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லப்படுகிறது. ஸோ தேவையில்லாம மூக்கர் வளர்ச்சி நீங்களே அடுத்தவங்க பிரச்சனை ஊதி பெருசு பண்ணிக்காதீங்க. அதை நான் அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே மாட்டிக்க வேண்டாம். தொழில் ரீதியான பணியிடத்தில் உங்களுக்கு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாள் கனவு நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருங்க. ஹெல்த்தை நீங்கள் நல்லா பார்த்துக்குங்க. அதே மாதிரி பரம்பரை சொத்துக்கள் மூலியமாக ஒரு இத்தனை நாளாக ரொம்ப நாளாக முடங்கி கிடந்தது கேஸு, கோர்ட்டு இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அந்த லேண்டு விஷயத்தில் அலைஞ்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் நல்ல மாற்றம் கிடைக்கும். சிலருக்கு புதிய வீடு, வண்டி, வாகனம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக மிதுனம், கன்னி, ஸோ மகரம் இந்த மூணு ராசிகர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த முப்பது நூறு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடிய பஞ்சகிரக யோகமானது சிறப்பான பலன்களை வந்து வாரி வழங்க இருக்குது. ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது தான், ஒரு கிரகமானது உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை கொடுக்கும். பஞ்சம யோகமானது இந்த மூன்று ராசிகளுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தைப்படி சனியோ புதனோ குருவோ சுக்கிரனோ நல்ல நிலையிலிருந்து சுபக்கிரகங்களுடைய பார்வை பெற்று நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஸோ அப்போ இந்த நூறு ஆண்டுகளுக்கு பிறகு கிடைக்கக்கூடிய இந்த மீனராசியில் உருவாகக்கூடிய பஞ்சகிரக யோகமானது நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் போங்க சார், எனக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை, எல்லாமே எனக்கு அப்படி தான் இருக்குது, மிதுனத்துக்கும் சரி மகரத்துக்கும் சரி, கன்னிக்கும் சரி, எதுவுமே இல்லை, எல்லாமே பிரச்சனையாக நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தை ஒன்றுக்கு ரெண்டு தடவை ஆய்வு பண்ணி எந்த ஸ்தானங்கள் கெட்டு போயிருக்கு, அது எப்படி சரி பண்ணிக்கணும், அது எப்படி சரி பண்ணுறதுக்கு என்னென்ன மார்க்கங்களை எல்லாம் நம்ம கடைபிடிக்கணுங்கிறத மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த இப்போ நான் சொல்லக்கூடிய பதிவுகள் எல்லாமே வந்து பொதுவான அமைப்பில் கோச்சாரப்படி நடக்கக்கூடிய விஷயங்களை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ அந்த கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்தால் மட்டுமே நிச்சயமாக நல்ல பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். ஸோ நான் திரும்ப திரும்ப சொல்கிறது அதுதான், உங்கள் உங்களுடைய ஜாதகத்தை தடுக்கக்கூடிய கிரகம் எது, முடக்கக்கூடிய கிரகம் எது, எது உங்களுக்கு வந்து வரவிடாமல் தடுக்கிட்டு இருக்கு, எந்த தோஷங்கள் பிரச்சனை கொடுத்துட்ருக்கு, இது எல்லாமே உங்கள் ஜாதகத்துக்குள்ளேயே இருக்குது. ஸோ அதை தெளிவாக தேடி எரி தெரிந்து கண்டுபிடிச்சு அதுக்குண்டான ரெமடியை நீங்கள் எடுத்து பண்ணும்பொழுது நிச்சயமாக பலன்கள் அழகாக வரும். ஸோ அதை தொடர்ந்து செய்யுங்க. ஸோ டீட்டெயிலாக கன்சல்டேஷன் தேவைப்படுறவங்க நீங்கள் கீழே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.